He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நேற்று மும்பைக்கும் பெங்களூருக்கும் இடையே வான்கடே மைதானத்தில் நடந்த போட்டியில் பெங்களூர் பதினோரு ரன்கள் வித்தியாசத்தில் மும்பையை வீழ்த்தி ஒரு வரலாற்று வெற்றியை பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பெற்றிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வான்கடே ஸ்டேடியத்தில் ஜெயிச்சாங்க. அதுக்கு பிறகு இந்த ஒரு சரித்திர வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண பெங்களூர் இரநூத்தி இருபத்தோரு ரன்களை குவிச்சாங்க. இதில் விராட் கோலி நாற்பத்தஞ்சு பாலுக்கு அறுபத்தி ஏழு ரன்களையும், கேப்டன் ரஜத் படிதார் முப்பத்தி ரெண்டு பாலுக்கு அறுபத்தி நாலு ரன்களையும், கீப்பர் ஜிதேஷ் சர்மா பத்தொம்போது பாலுக்கு நாற்பது ரன்களையும் குவிக்க இரநூத்தி இருபத்தொன்று அப்படிங்கிற ஒரு பெரிய டார்கெட்டை மும்பைக்கு செட் பண்ணாங்க. இதை தொடர்ந்து இறங்கின மும்பை ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி தொண்ணூத்தொம்பது ரன்களுக்கே நான்கு விக்கெட்டுகளை இழந்து ஆல்மோஸ்ட் தோல்வி அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் என்ன பியூட்டி அப்படின்னா, எப்போ எந்த நேரத்தில் கேம் எப்படி மாறுது அப்படிங்கிறத நம்ம சொல்லவே முடியாது. அந்த தொண்ணூத்தொம்பது ரன்களுக்கு நாலு விக்கெட் இழந்ததும் மும்பை கன்ஃபார்மாக தோத்துரும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அந்த நேரத்தில் தான் ஒரு ட்விஸ்ட். ஹர்திக் பாண்டியாவும் திலக் வர்மாவும் களத்தில் நிற்கிறாங்க. மனுஷன் ஹர்திக் பாண்டியா ஆடிருக்கான் பாருங்க, ஒரு ஆட்டம் தீ ஆட்டங்க. மனுஷன் போடுற பால் எல்லாம் பவுண்டரி சிக்ஸ்ன்னு பொழந்து கட்டியிருக்கான் மனுஷன். ஒம்பது பாலுக்கு முப்பத்தோரு ரன்கள் இறங்கின ஒம்பது பாலுமே அடிச்சு பின்னிட்டான் மனுஷன். அதே மாதிரி திலக் வர்மாவும் ஒரு பக்கம் சரவெடியாக வெடிக்க முப்பத்தஞ்சு பாலுக்கு எண்பத்தஞ்சு ரன்கள் அப்படிங்கிற ஒரு பார்ட்னர்ஷிப்பில் மிரட்டிட்டாங்க. டோட்டலாக பெங்களூரில் இருந்த கேமை அப்படியே வாரி தூக்கிட்டாங்க மும்பை. இதனால் மும்பை வந்து ஈஸியாக ஜெயிச்சிரும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் ஆயிடுச்சு. அங்கே தான் மறுபடியும் ஒரு ட்விஸ்ட்டு. புவனேஸ்வர் குமார் வந்து இருபத்தொம்போது பாலில் ஐம்பத்தாறு ரன்கள் அடிச்சுக்கிட்டு இருந்த அடிச்சுட்டு சிறப்பாக ஆடிக்கிட்டு இருந்த திலக் வர்மாவை தூக்கி விட்றாப்புல புவனேஸ்வர் குமார். அதுக்கு அடுத்த ஓவரில் ஹேசில்வுட் வந்து ஹர்திக் பாண்டியாவை பதினஞ்சு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்த நிலைமையில ஹர்திக் பாண்டியாவை தூக்கி விட்றாப்புல. அடுத்தடுத்து திலக் வர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும் அவுட் ஆனதுனால கேம் அப்படி மும்பைகிட்ட இருந்து அப்படி பெங்களூருக்கு மாறிடுது. கடைசி ஓவரில் பத்தொன்பது ரன்கள் அடிச்சா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற நிலை இருந்தது. களத்தில் நிற்கிறது மிச்சல் சாண்ட்னரும் நமன் தீரும் நிற்கிறாங்க. பெங்களூருக்காக கடைசி ஓவரை வீச வந்தது குருணால் பாண்டியா. செம்மையா வீசுறாங்க மனுஷன். ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டு, ரெண்டாவது பால் விக்கெட். ஃபர்ஸ்ட் பால்ல மிச்சல் சாண்ட்னர் சிக்ஸர் லைன்ல கேட்ச், ரெண்டாவது பால்ல தீபக் சஹர் சிக்ஸ் அடிக்க ஆசைப்பட்டு கேட்ச், அதுக்கு அடுத்த பால்ல நமன் தீரை தூக்கி விடுறாப்புல. ஏழு ரன்களை மட்டும் கொடுத்து மூணு விக்கெட் அந்த ஓவரில் எடுக்கிறாப்புல. பதினோரு ரன்கள் வித்தியாசத்தில் பெங்களூர் மும்பையை வீழ்த்தி வெற்றி பெறாங்க. இப்போ இந்த போட்டியில் நாற்பத்தி அஞ்சு பாலுக்கு அறுபத்தி ஏழு ரன்களை விராட் கோலி அடித்ததன் மூலம் பதிமூணாயிரம் ரன்களை கிராஸ் பண்ணியிருக்காப்புலங்க. இப்போ இந்த பதிமூணாயிரம் ரன்கள் மூலம் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சாதனையை விராட் கோலி படைச்சிருக்கிறாப்புல. என்ன ஆகுதுன்னா, இந்திய அளவில் பதிமூணாயிரம் ரன்களை கடந்த டி டுவெண்ட்டி போட்டிகளில், ஒட்டுமொத்த டி டுவெண்ட்டி போட்டிகளில் இந்திய அளவில் பதிமூணாயிரம் ரன்களை கடந்த முதல் பிளேயர் அப்படிங்கிற ஒரு மெகா சாதனையை மனுஷன் கிங் கோலி படைச்சிருக்காப்புலங்க. சரி, இந்திய அளவில் ஃபஸ்ட்டு, உலக அளவில் இது அஞ்சாவது நபராகவும் பதிவாயிருக்குது. உலக அளவில் யார் வந்து முதல் நாலு இடங்கள்ல யார் பதிமூணாயிரம் ரன்களை கிராஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தா Chris Gayle, Kieron Pollard, Alex Hales, பாகிஸ்தானை சேர்ந்த சோயிப் மாலிக். இவங்க நாலு பேரும் டி டுவெண்ட்டி போட்டிகளில், ஒட்டுமொத்த டி டுவெண்ட்டி போட்டிகளில் பதிமூணாயிரம் ரன்களை கடந்து எடுத்திருக்கிறாங்க இந்த நாலு பேரும். இதில் அஞ்சாவது ஆளாக உலக அளவில் விராட் கோலி ஜாயின் பண்ணியிருக்காப்புல. இந்திய அளவில் முதல் ஆளாக இந்த சாதனையை படைச்சிருக்கிறாப்புல இந்தியாவுடைய கிங், the king கோலி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதில் வந்து தொண்ணூற்றி எட்டு அரை சதங்களும், இந்த பதிமூணாயிரம் ரன்களில் தொண்ணூத்தெட்டு அரை சதங்களும் ஒம்பது சதங்களும் அடங்கும். இன்னொரு இதில் வந்து கூடுதல் ப்ளஸ் என்ன அப்படின்னா, அதிவேகமாக பதிமூணாயிரம் ரன்கள் அடிக்கப்பட்ட ரெண்டாவது நபராக விராட் கோலி இந்த சாதனையை பண்ணியிருக்காப்புல. இதில் முதல்ல வந்து கிறிஸ் கெயில் வந்து முந்நூற்றி எண்பத்தோரு இன்னிங்ஸில் பதிமூணாயிரம் ரன்களை கடந்திருக்காப்புல. விராட் கோலி முந்நூற்றி எண்பத்தாறு இன்னிங்ஸில் பதிமூணாயிரம் ரன்களை கடந்திருக்காப்புல. அதிவேகமாக பதிமூணாயிரம் ரன்களை அடித்த ரெண்டாவது நபராக விராட் கோலி ஜாயின் பண்ணியிருக்காப்புல. பெங்களூர் ரசிகர்லாம் ரொம்ப கொண்டாட்டத்தோட உற்சாக மனநிலையில் இருக்காங்க. ஆடுன நாலு போட்டியில் மூணு போட்டிகள் ஜெயிச்சு லிஸ்ட்டில் டாப்பில் இருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.